அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட்பெருங்கருணையினாலும் அறுபான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் இந்த இணைப்பிலே இணைந்து சித்தாந்த சாஸ்திரங்கள் சிலவற்றை படிக்கக்கூடிய மிகப்பெரிய சிவ புண்ணியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த புண்ணியத்தை கருணையோடு வழங்கி அருளிய திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, நாம் மனவாசகங்கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்க நூல்ல முதல் விநாயகர் காப்பு செய்யுள் என்ற பாடலை அழகாக படித்தோம். இந்த நூல் தத்துவ நூல்களில் இருக்கக்கூடிய உண்மையான பதி, பசு, பாசம் ஆகிய முப்பொருள் உண்மைகளை நான் உண்மை விளக்கமாக உரைநடையில் கூறப்போகிறேன், உரை செய்ய போகிறேன், பாட்டாக சொல்ல போகிறேன். அதற்கு அருள் திண்மை நீராகிய அருள் மதநீரும் அந்தி நிறம் தந்தி முக தொந்தி வைற்ற ஐங்கரனை பந்தமர புந்தியுள் வைப்பாம் என்று இந்த முதல் பாடல் அழகாக அமைய பெற்றது. இரண்டாவது திருப்பாடல், அது முதல்ல காப்பு செய்யுள். நியாயமா இந்த முதல் பாடல் ரொம்ப நல்ல பாட்டு. பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். பொய்காட்டா மெய்யா திருவண்ணை வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள் என்று இந்த வெண்பா அமைய பெற்றிருக்கிறது. இது மாணாக்கர் ஞான குருவனிடத்தில விண்ணப்பம் செய்வதாக இந்த திருப்பாடல் அமைய பெற்றிருக்கிறது. நண்பர்களே, சித்தாந்தத்திலே சொல்லக்கூடிய பொய் என்பது நிலையற்றதும் அழியக்கூடியதுமான பொருளை பொய் என்று சொல்லுவோம். ஏனைய இடங்கள்ல பொய் என்பது இல்லாத பொருளை சொல்லுவது. உதாரணமாக யானை, அதாவது ஆமைக்கு மயிர் இல்லை, ஆமை ஓட்டுல மயிர் கிடையாது. அதே போல முயலுக்கு கொம்பில்லை. ஆக முயலுக்கு கொம்பில்லை, யானைக்கு ஆமை ஆமை ஓட்டுல மயிர் இல்லை என்கிற முறையில சொல்லுவது, அது இல்லாத பொருளை சொல்லுவது பொய் என்று சொல்லுவது. ஆனா இங்கே பொய் என்று நாம் சொல்லுவது எதை என்றால் அழியக்கூடியதும் நிலையில்லாத பொருளையும் பொய் என்று சொல்லுவோம். அழியக்கூடியதும் நிலையில்லாத பொருளையும் பொய் என்று சொல்லுவோம். இங்க பொய் என்பது அதாவது தத்துவங்களை பற்றி சொல்லக்கூடிய பல சமயங்கள், அந்த சமயங்களிலே கூறப்படுகிற செய்திகளிலே உள்ளீடு இல்லை. அப்படி உள்ளீடு இல்லாத சமயங்களிலே நாம் பயணிப்பதால் நமக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. எனவே அந்த சமயங்களிலே இருக்கக்கூடிய உண்மையில்லாத செய்திகளை நமக்கு தெளிவாக காட்டி என்று இந்த இடத்துல பொருள். இப்ப பொய்காட்டி என்பதற்கு இந்த இடத்துல பொருளாவது தத்துவ நூல்களிலே சொல்லப்படுகின்ற உண்மையில்லாத செய்திகளை, அழியக்கூடிய செய்திகளை நாம் உணர்வது, அந்த பொய்யை நமக்கு காட்டுவது என்று இந்த சொல்லிலே நாம் உரை செய்ய வேண்டும். ஆக பொய் காட்டி, இங்க பொய் என்பது தத்துவ நூல்களிலே உள்ளீடு இல்லை. புறச்சமயங்கள், புறச்சமயங்களிலே இருக்கக்கூடிய பொய்ச்சமயங்களில் இருக்கக்கூடிய பொருள் இது இது என்று எடுத்துக்காட்டி என்று பொருள். பொய் காட்டி என்ற சொல்லுக்கு நம்முடைய சமயத்தின் வேறாக இருக்கக்கூடிய சமயங்கள், அது நமக்கு புறச்சமயம், புறப்புறச்சமயம், அகச்சமயம், அகப்புறச்சமயம் என்று சமயங்களை பிரித்தார்கள். முதல்ல புறச்சமயம் அகச்சமயம் என்று இரண்டு இருந்தன. பிறகு சிவஞான முனிவர் வந்து புறச்சமயத்தை புறப்புறச்சமயம் என்றும் புறச்சமயம் என்றும், பிறகு அகப்புறச்சமயம் என்றும் அகச்சமயம் என்றும் பிரித்தார். பொய் காட்டி, இந்த நல்லா சொல்லுங்க, பொய் காட்டி. பொய் என்பது பலவிதமா சொல்லப்படும்.
பொய்மையும் புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனில் வாய்மை எனப்படுவது யாதெனில் புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனில் என்று வள்ளுவர் காட்டுகிறார். இந்த பொய் என்பது பொய் சமய கொள்கைகள். சமய கொள்கைகளில என்ன பொய் என்று ஒரு கேள்வி வரும். நம்முடைய சமயம் என்ற சொல்லுக்கு நம்முடைய அறிவை பக்குவப்படுத்துதல் என்று பொருள். சமையல், உணவுப் பொருளை பக்குவப்படுத்துகிற இடத்துக்கு சமையல் கூடம் என்று பெயர். சமயம் என்பது அறிவை பக்குவப்படுத்துதல், அறியாமையை நீக்கி அறிவை தெளிவுபடுத்துதல். அதனால அந்த சமயங்கள் பலவாக இருந்தன. அது நம்முடைய பெரியவர்கள் புறச்சமயம் அகச்சமயம் என்று வைத்தார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டுல சிவஞான முனிவர் வந்தார். அவர் சிவஞான போதத்திற்கு பேருரை எழுதினார். அந்த பேருரை அதுலதான் தொல்காப்பியத்துல புறப்புறம் புறம் என்றும் அகப்புறம் அகம் என்றும் பாகுபாடுகள் இருந்தன. அதை வைத்து சிவஞான முனிவர் புறப்புறச்சமயம் புறச்சமயம் அகப்புறச்சமயம் அகச்சமயம் என்று பிரித்து காட்டினார். அதிலே உலோகாயதன் முதலா சிவாத்வித சமயம் ஈரா மொத்தம் நமக்கு இருபத்தி நாலு சமயங்கள். அந்த இருபத்தி நாலு சமயங்களில பதியை பற்றி, பசுவை பற்றி, பாசத்தை பற்றி சிலர் உயிர் உள்ளது என்று எழுதுகிறார்கள். சில பேர் கடவுள் சில இடங்கள்ல வேண்டியதில்லை என்று சொல்லுகிறார்கள். அதிலே உண்மைத்தன்மை இல்லை. அந்த பொய் இது இது என்று அந்த கொள்கைகளை நமக்கு காட்டுபவர் குருநாதர். இது சரியானது, இது தவறானது என்று பொய்யை நமக்கு காட்டுபவர். உதாரணமா இப்போ ஒரு பால் வச்சிருக்கு, இன்னொரு இடத்துல பெனாயில் வச்சிருக்கு, ரெண்டு வெள்ளை கலர் தான். ஆனா அதை வைத்திருப்பவர் சொல்லலாம், இது உண்மையான பால், இது பால் போல வெள்ளை நிலம். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நாட்டு மாட்டு பால் ஒண்ணு இருக்கும், சிலது வடநாட்டு மாட்டு பால் இருக்கும், அல்லது எருமைப்பால் இருக்கும். அதை காட்டுவார்கள். அப்ப இது இதிலிருந்து வேறானது, இது இதை காட்டிலும் உயர்வானது, இது இதை காட்டிலும் தாழ்வானது என்கின்ற நிலையற்ற உண்மையில்லாதவைகளை காட்டக்கூடியவர்.
ஆசிரியர். அப்ப நாம ஏன் அதை சொல்லணும்? அதை சொன்னால் ஓ இது நமக்கு வேண்டாம், இது நமக்கு வேணும் என்று சொல்லுவார்கள். இதே போல ஒரு ஜவுளி கடை துணி எடுக்க போறோம், அங்க பல பொருள்களை வாங்குறோம். அந்த பொருள்களை எடுத்து எடுத்து விரிச்சு விரிச்சு காமிப்பாங்க. துணி பார்ப்பாங்க, அதனுடைய வண்ணம் பார்ப்பார்கள், அதில் இருக்கிற அந்த டிசைன்ஸ் பார்ப்பார்கள். இதெல்லாம் பார்த்த பிறகு ஒன்னை தேர்ந்தெடுப்போம். அப்போ இது எந்த பொருள் என்பதை காட்டுகிற பொழுதுதான் அதிலே இருந்து நமக்கு தேவையானதை எடுக்கலாம், உண்மை உடையவைகளை எடுக்கலாம், உண்மையற்றவைகளை தள்ளலாம். அதனால் எது உண்மை இல்லாதது, எது உண்மை உடையது என்பதை காட்டுபவர் குருநாதர். இது பொய் காட்டி. இனி பொய் அகற்றி, பொய்யாக இருந்தாலும் கூட நமக்கு தெரிந்தாலும் கூட சில நேரம் அதை நாம நீக்கிக் கொள்ள முடியாது. நமக்கு நன்மை இல்லாதவைகளை, ஏதேனும் ஒரு தவறான ஒரு பழக்கம் நமக்கு வாழ்க்கையில சாப்பிடுவதுல ஒண்ணு இருக்குன்னு வைங்க, அந்த பொருளை இருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணணும். நானும் நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல அப்படின்னு சொல்லுவோம். எனவே அதை நீக்குவதற்கும் அவர் உபாயம் சொல்ல வேண்டும். அதை செய்பவர் குருநாதர். அப்ப என்னுடைய குருநாதர் யாருன்னு கேட்டா, புறச்சமயங்கள், நான் சார்ந்திருக்கிற சித்தாந்த சமயம் அல்லாம வேற சமயங்களில இதற்கு மறுதலையாக இருக்கிற சமயங்களிலே இருக்கிற பொருள், இந்த பொருள் இது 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 என்று எடுத்து காட்டி, இனி பொய் பொருள்களை நீக்கி போதானந்த பொருளாம் மெய், போதானந்த பொருள், போதம் என்பது அறிவு, ஆனந்தம் அறிவுல வரக்கூடிய மகிழ்ச்சி, அந்த ஆண் அறிவு ஆனந்த வடிவாக இருக்கக்கூடிய இறைவன், அவருக்கு மெய் என்று பெயர். சிவபெருமானுக்கு பலவிதமான திருப்பெயர்கள்ல ஒன்று மெய். அது சிவபுராணம் பாராயணம் பண்றவங்களுக்கு தெரியும். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுங்கு வீடுற்றேன். இதில் இருப்பவர்களுக்கு எல்லாருக்கும் சிவபுராணம் தெரியும் நினைக்கிறேன். போற போக்குல ஒரு செய்தியை சொல்லுகிறேன். நமக்கு இருக்கிற திருமுறை நூல்கள்ல சிவபுராணத்துல திருவாசகத்துல முதல் பகுதி சிவபுராணம் என்று ஒரு முதல் பாடல் இருக்கிறது. அது நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கி பல்லோரும் ஏத்த பணிந்து என்று நிறைவடையும்.
அந்த திருவாசகத்துல வருகிற சிவபுராணம் அஞ்செழுத்து, இறைவன் அவன் உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிறப்பு, பிறப்பை நீக்கிக் கொள்ளுவதற்குரிய வழிமுறைகள், அதை கடைபிடிக்கிற பொழுது ஆன்மா போய் சேரக்கூடிய சிவ லோகம், அதை முழுவதும் காட்டுவது. கட்டாயம் குறைஞ்சபட்சம் இந்த சமய வகுப்புகளுக்கு வருபவர்கள் சிவபுராணத்தையாவது ஒரு அடிப்படையா தினமும் பாராயணம் பண்ணுகிற ஒரு நெறிமுறையை கைக்கொள்ள வேண்டும். ஆமா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று தொடங்கி தொண்ணூத்தஞ்சு வரி. அது இதுல ஒருத்தரும் தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை என்றால் நம்முடைய கவிதா அம்மா அவர்கள் அந்த சிவபுராணத்தை மட்டும் ஷேர் பண்ணி கொடுங்க. அதை தினமும் ஒரு முறை படித்தால் நம்முடைய அறிவில ஒரு தெளிவு கிடைக்கும். அது கட்டாயமா செய்ய வேண்டியது. ரொம்ப பணிச்சூழல் இயலல வாய்ப்பில்லை அப்படின்னா கட்டாயமா வாரம் ஒரு முறையாவது படனம் செய்யணும். நீங்க ரொம்ப பார்த்து படிச்ச போது இன்னைக்கு அருள் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. நீங்க படிங்கன்னு சொன்ன உடனே அவர் கையில ஒரு கோடி ரூபாய் செக் கொடுத்த மாதிரி அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த இணைப்புல நம்மளை கூட படிக்க சொல்லிட்டாங்களே. நான் ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டா, நான் முதல்ல சைவ சித்தாந்த வகுப்பு போகிற பொழுது என்னுடைய கைகாலெல்லாம் உதறிடுச்சு, ஒரே அழுக. இந்த வகுப்புல சேரக்கூடிய தகுதி இந்த ஜென்மத்தில் எனக்கு இல்லை என்று நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். மூணு ஆண்டு தொடர்ந்து படித்தேன். அந்த அனுபவங்கள் எல்லாம் புதிய அன்பர்கள் வருகிற பொழுது அந்த அனுபவம் எனக்கு பழைய ஞாபகம் வரும். இப்படி இருந்த என்னை இந்த பெரியவர்கள் மத்தியில சுவாமி கொண்டு வச்சிருக்கிறாரே என்று. ஆக சிவபுராணத்தை நீங்க படிக்க படிக்க இன்னொருத்தர் வந்து பாடம் சொல்லுகிற பொழுது கேட்கக்கூடிய உள்ளம் அதுல வளரும். அதனால குருநாதர் என்ன செய்வார் என்றால், ஏனைய சமயங்களிலே இருக்கக்கூடிய கொள்கைகள் இது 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 என்று சிறிது சிறிதா அறிவுறுத்துவார். இப்ப நீங்க கேள்வி கேட்டீங்களா, அகச்சந்தானம்னா என்ன, புறச்சந்தானம்னா என்ன, இதெல்லாம் குருநாதர் தான் அறிவுறுத்துவார். அந்த குரு உங்க உயிருக்குள்ளேயே இறைவன் இருக்கிறார். அவர் தான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன், சிவபுராணத்துல வருகிறது. அந்த உயிருக்குள்ள இருக்கிற அந்த கடவுள் உரிய காலம் வருகிற பொழுது முன்னால வந்து நமக்கு நிற்பார் என்று நூல்கள் காட்டுகின்றன. அதுல வருகிற ஒரு தொடர், மெய்யே இறைவனுக்கு பெயர் என்ன? மெய் என்றும் அழியாத உள்ள சத்து பொருள். அந்த மெய்யை காட்டுபவர். அந்த மெய் என்ன செய்யும்? போத ஆனந்த பொருள். அந்த ஒரு பொருள்தான் அறிவு ஆனந்த வடிவமாக இருப்பது. இதுதான் சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம் என்று பலரும் சொல்லுவார்கள். எனவே போத ஆனந்த பொருளாம் அந்த பொருளை காட்டும் மெய்கண்டாய். அந்த போத ஆனந்த பொருளாகிய சிவபரம்பொருளை எனக்கு காட்டக்கூடிய மெய்கண்டாய், மெய்கண்ட தேவரே. மெய்கண்டார் என்பது சிவஞான போதத்தை அருளியவர். இந்த நூலாசிரியர் மனவாசங்கடந்தாருடைய ஆசிரியர். மெய்கண்டாருடைய மாணவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர் என்று நமக்கு நூல்கள் கூறுகின்றன. அந்த நாற்பத்தொன்பது பேர்ல ஒருவர் என்று இந்த முதல் பாடல் குரு வணக்க பாடலாக குருவினிடத்திலே பணிந்து வணங்குகிற தன்மையை காட்டுவதாக, அவருடைய பெயரை கூறுவதாக, அவர் பிறந்த ஊரை கூறுவதாக, அவரிடத்திலே கேட்கக்கூடிய கேள்வி முன்னமே தெரிந்திருந்தாலும், பொதுவாக நாம் ஏதாவது ஒரு தலை ஒரு செய்தியை பேசுவோம், அது எனக்கு முன்னமே தெரியும்பாங்க. தெரிந்திருந்தாலும் அதை பத்தி விளக்கமா தெரியணும் இல்லையா? அதை நீங்கள் கேட்டு நான் விளக்கம் பெறும்படியாக நான் அந்த வினாவை கேட்கிறேனே தவிர வேற ஒன்றும் இல்லை சுவாமி, எனக்கு அருள் புரியுங்கள், கருணை செய்யுங்கள் என்று கடைசி தொடர் கேட்டு அருள். ஆமா, அன்பு என்கிற ஒரு பொருள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த அன்பு ஒருவர் ஒருவரிடத்துல காட்டுவது, அதுவும் தெரிந்தவரிடத்துல காட்டுவது, பழகியவரிடத்திலே காட்டுவது அன்பு இல்லையா? எல்லோரிடத்திலேயும் காட்டுவது அருள். பழகிய தொடர்புடையார் மாட்டு காட்டுவது அருள். நான் அருள் பெயர் சொல்ல, அவர் நம்ம டீமில் இருக்கிறாரு. அருள் என்ற சொல்லுக்கு பொருள் சொல்லுகிறேன். அன்பு என்பது தொடர்புடையார் மாட்டு காட்டுவது. இது என் மகன், இது என் மனைவி, இது என் தந்தை, இது என் தாய், இது என் வகுப்பு தோழர், இது என்னுடைய தலைவர், இது எனக்கு முதலாளி. இப்படி அருள் என்பது எல்லா உயிர்களிடத்திலேயும் செலுத்துவது. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை இருக்கிற எல்லா உயிரினங்களின் மேலேயும் செலுத்துவதற்கு என்ன பொருள்? அருள் என்று பெயர். எனவே இந்த எளியேனையும் ஒரு பொருட்டாக கருதி தாங்கள் எனக்கு நான் விளங்கக்கூடிய வகையிலே என் வினாக்களை கேட்டு நான் உளங்கொள்ளுகிற வகையிலே அருள் புரிய வேண்டும் என்று முதல் பாடல் அழகான பாடல். பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். பொய்காட்டா மெய்யா திருவண்ணை வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள் என்று இந்த திருப்பாடல் அமைய பெற்றிருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லி, இந்த வகுப்பும் ஒரே பாடலாக அமைந்திருக்கிறது. இருந்தாலும் அந்த பாடலை கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கக்கூடிய வாய்ப்பை கடவுள் கொடுத்தார் என்று உங்களுக்கு கூறி இந்த பாடலையும் சிந்தித்து வையுங்கள். பிறகு அடுத்த வார புதன்கிழமை நம்ம இணைப்பில் செய்வோம். ஒரு பதினைந்து நிமிடம் கூடுதலாக முன்னமே நான் நிறைவு செய்து விட்டேன். காரணம், நான் இன்னொரு கோவிலில் சரியாக நாலு ஐம்பது மணிக்கு ஒரு வழிபாடு தொடங்க வேண்டும், அப்படி ஒரு சூழல். எனவே அங்கு செல்ல இருக்கிற காரணத்தினாலே நான் உங்களிடத்தில் அனுமதி பெற்றுக்கொண்டு இந்த ஒரு வகுப்பு மட்டும் இப்படி நிறைவு செய்து கொள்வோம் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை, நன்றியை சொல்லி நிறைவு செய்கின்றேன். சிவாய நம. அடுத்த.